இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு துர்கா தூக்கு போட போயிடுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு ரேவதியை கார்த்தி வர்றாங்க. துர்காவை பார்த்தது ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இப்படி அறிவுக்கெட்டத்தனமாக முடிவெடுத்துட்டு இருக்க, யாராவது வீட்டில் பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வேற என்ன பண்ண சொல்கிறேன், இப்போ கோவிலில் வச்சு அவர் என் கழுத்தில் தாலி கட்டினாரு, இங்கே வந்து பார்த்தா அம்மா வேற ஒருத்தங்களுக்கு என்னை நிச்சயம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ என் வாழ்க்கை அவ்வளோதானா? எல்லாமே வந்துட்டு அம்மா விருப்பப்படி தான் நடக்கணுமா? என் வாழ்க்கையில் நான் முடிவெடுக்க முடியாதா? அது இது நான் வாழ போகிறது. ஆனால் அவங்க அதை பற்றி யோசிக்கவே மாட்டிக்காங்க. எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு இப்படி தான் முட்டாள் மாதிரி முடிவெடுப்பியா, நீ செத்தா எல்லாமே சரியாயிடுமா அப்படின்னு சொல்ல கார்த்தி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு, இனிமேல் என்ன நடக்க போகுது அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். இனிமேல் எப்படி அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி சம்மதம் வாங்கணும் அதை மட்டும் யோசி, நீ என்ன இப்படியெல்லாம் முடிவெடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்ல. வேற என்ன பண்ண சொல்கிறீங்க, அம்மா கிட்ட சொன்னால் சரின்னு சொல்லிடுவாங்களா? நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அம்மா சம்மதிக்கவே மாட்டாங்க. ஆல்ரெடி நவீன் மேலே கோவமாக இருக்காங்க. ஆரம்பத்தில் அவர் எனக்கு பிடிக்கல தான், ஆனால் இப்போ எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ வந்துட்டு அவன் எனக்கு கழுத்தில் தாலியே கட்டிட்டாரு, இனிமேலாம் அவரை வந்துட்டு விட முடியாது. அம்மா வேற இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, இதுலேருந்து நான் எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கும்பாபிஷேகம் மட்டும் முடியட்டும், அதுக்கடுத்து எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைனா தேவையில்லாமல் தான் அம்மாவோட கோபத்தை தூண்டுற மாதிரி இருக்கும். நானும் ரேவதியும் உனக்கு பின்னாடி இருக்கோம், கண்டிப்பாக நவீன் கூட உன்னை சேர்த்து வைப்போம். அத்தைக்கிட்ட இதை பற்றி நான் எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீ வந்துட்டு அத்தைக்கு தெரியாமல் தாலி கட்டினது மட்டும் தெரிஞ்சுன்னா உன்னை சும்மாவே விட மாட்டாங்க, உன்னை கொன்னே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியும் கார்த்தி வந்துட்டு துர்காக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான், நீங்கள் சொல்கிறது சொல்லிட்டீங்க, இருந்தாலும் என் மனசு ரொம்ப படபடனே இருக்குது அப்படின்னு சொல்ல, எதை பற்றி யோசிக்காத துர்கா, இங்கே பாரு, அம்மா கிட்ட எப்படியாவது பேசி சம்மதம் வாங்கிடலாம், நீ வந்துட்டு இந்த மாதிரிலாம் முடிவெடுக்காத, இன்னொரு தடவை இப்படியெல்லாம் முடிவெடுத்தேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரி நீ இருக்கிறனால நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொன்னாலும் மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. வேமா ரூமுக்கு வந்தது ரேவதி ரொம்ப அப்செட்டாகவே இருக்காங்க. என்ன இது, இந்த துர்கா இப்படி பண்ணிட்டா, என்னால் யோசித்து கூட பார்க்கவே முடியல, அம்மாவுக்கு தெரியாமல் இவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்செட்டில் இருக்க கார்த்தி சொல்கிறாங்க, எப்படியாவது அத்தைக்கிட்ட இந்த விஷயத்தை தெரியப்படுத்தி சம்மதம் வாங்கணும், ஏன்னா இன்னொருத்தவங்களுக்கு வேற நிச்சயம் பண்ணிட்டாங்க, அவங்க வந்துட்டு கல்யாண ஏற்பாடு அப்படி இப்படின்னு ரெண்டு ஃபேமிலி போங்களையும் இந்த விஷயத்தை சொல்லணும், இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், தாலி கட்டின ஒரு பொண்ணு மறுபடியும் எப்படி இன்னொருத்த கையால் தாலி வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்கிறாங்க. ஆமாம், அதனால தான் இந்த விஷயத்தை எப்படியாவது அத்தைக்கிட்ட சொல்லணும்னு சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவ்வளோ சாதாரணமாக சொல்லிட முடியுமா, அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அம்மா எப்பேற்பட்ட கோபக்காரங்கன்னு, இதெல்லாம் சொன்னால் அவ்வளோதான் துர்காவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. ரேவதி வந்துட்டு அப்படியே கார்த்தியவே பார்த்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து இங்கே சீன் கட் பண்ணி ராகினி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ராகினி டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு அவங்களுக்கு வாமிட் வந்துடுது. ஏன்னா அவங்க தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அதை வீட்டில் யாருக்கும் வந்துட்டு சொல்லாமல் மறைச்சிட்டு இருக்காங்க. வாமிட் வந்தது விடு விடுன்னு ஒரு பேர் வந்துட்டு வாமிட் எடுக்காங்க. அதை பார்த்ததும் சந்திரா, சாமுண்டீஸ்வரி எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க.
வாமிட்லாம் எடுத்து முடிச்சு அப்படியே வந்துட்டு டயர்டாக ஃபேஸ்லாம் வந்துட்டு டச்சப் பண்ணிகிட்டே வர்றாங்க ராகினி. ஏய் என்னாச்சு ராகினி, எதுவும் உடம்புக்கு சேரலையா, என்ன இது திடீர்னு வாந்தி எடுக்க, இத்தனை நாள் உனக்கு இப்படியெல்லாம் ஆனது கிடையாதே, என்னாச்சு திடீர்னு அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன இது இவங்க இப்படி நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் கேட்டால் நானே வாய் தவறி நான் கர்ப்பமாக இருக்கேன்னு உளறிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை, சாப்பிட்டது சேரல போல், ஃபுட் பாய்சன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல, இந்த சாப்பாடை தானே நாங்களும் சாப்பிட்டோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, உனக்கு மட்டும் அப்படி என்ன, உடம்பு வேற ரொம்ப சரியில்லாத மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சந்திரவேடு சும்மா இருக்காம நொய்யு நொய்யுன்னு என்னத்தையாவது சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அப்போ ராகினி நம்ம வேணால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா, உடம்பு சரியில்லைன்னா ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ அம்மா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்ல, இங்கிட்டு வேற மயிலுக்கெல்லாம் பதறுது, அத்தைக்கு தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் குழந்தையை கலைச்சி விட்ருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருக்கட்டும் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா மயில் வந்துட்டு ஓடிடுறாரு. ஆமாம்மா இது சாதாரண ஒரு வாமிட் தானே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்ல, ஏய் என்ன நீ மறைக்கிறத பார்த்தா ஏதோ மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சொல்ல எல்லாரும் திருதுன்னு முழிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.